Hi friends, welcome to S R Academy. T N P S C daily class day two. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு Indian polity, இந்திய அரசியல். இது T N P S சியில் ஒரு தலைப்பு. ஃபர்ஸ்ட் கொஷின், எந்த அரசியல் சட்ட விதிப்படி மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்? மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர், சட்ட விதி எழுபத்தி ஆறு. ரெண்டாவது கேள்வி, பல்வந்த்ராஜ் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு? பல்வந்த்ராஜ் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. நிதி புனராய்வின் முக்கியத்துவத்தை நடைமுறைப்படுத்திய நாடு? அமெரிக்கா. இந்தியாவின் பதினான்காவது குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ராம்நாத் கோவிந்த். இப்போ இருக்கிறவங்க பதினைந்தாவது குடியரசுத் தலைவர், அவங்க திரௌபதி முர்மு. அடுத்து பொறுத்துகளை ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. விதி முன்னூற்றி எழுபது ஜம்மு காஷ்மீர், இது ரொம்ப நல்லா தெரியும். அடுத்தது பாருங்க, விதி நூற்றி ஐம்பத்தி மூன்று ஆளுநர், விதி நூற்றி அறுபத்தி மூன்று முதலமைச்சர், விதி நூற்றி எழுபது சட்டப்பேரவை. முதல்ல ஆளுநர் நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி அறுபத்தி மூணு முதலமைச்சர். உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ் ஆவறதுக்கான தகுதி. கொடுக்கப்பட்ட நாளில் ஏ மட்டுமே சரியாக இருக்கிறது. அவன் அல்லது அவள் இந்திய நாட்டின் குடிமக்களாக இருக்க வேண்டும். மற்றதெல்லாம் தவறாக உள்ளது. அடுத்த கேள்வி, நாடாளுமன்றத்தில் இரு கூட்டங்களுக்கு இடையில் இருக்கும் கால இடைவெளி? ஆறு மாதங்கள். பின்வருவனவற்றுள் சரியானதை தெரிவு செய்க. குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவர் ஆவார். சரி. நாட்டின் நிர்வாக அதிகாரங்கள் யாவும் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது. இதுவும் சரி. அப்ப விடை சி, ஒன்று மற்றும் இரண்டு. அடுத்த கேள்வி, கூற்று மற்றும் காரணம். இது மாதிரி கேள்விகள் தான் இப்பெல்லாம் அதிகமாக கேட்குறாங்க, ஸ்ட்ரைட் கொஷின்ஸ் கிடையாது. கூற்று ஏ, துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை கூட்டங்களுக்கு தலைமை ஏற்கிறார். இது சரி. துணை குடியரசுத் தலைவர் வந்து ராஜ்யசபாவில் சபாநாயகராக உட்காந்துருப்பார், அதான் அதுக்கு அர்த்தம். ரெண்டாவது, அவர் மாநிலங்கள் அவையினால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இது தவறு. ஏ சரி, ஆர் தவறு, ஆப்ஷன் சி.
எந்த சட்டம் மத்திய அரசாங்கத்தில் இரட்டை ஆட்சி முறையை ஏற்படுத்தியது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. ராஜ்யசபாவிற்கு ஒதுக்கப்பட்ட பரிந்துரைக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனை? அதாவது இங்கிலீஷில் பாருங்க, நாமினேட்டட் மெம்பர்ஸ் ஆஃப் ராஜ்யசபா அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டாங்க. தமிழில் புரியாத மாதிரி இருக்குது. ஒதுக்கப்பட்ட பரிந்துரைக்கப்படும் உறுப்பினர்கள், நியமன உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லணும். ஸோ விடை பன்னெண்டு. சுரண்டலுக்கு எதிரான உரிமையை கூறும் இந்திய அரசியலமைப்பு பகுதி எது? ஆப்ஷன் டி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஓர் மாநில ஆளுநர் உண்மையான நிர்வாக தலைவராக இருக்கும் காலம் அவசர நிலை காலங்களில் உண்மையான நிர்வாக தலைவராக இருப்பாங்க. ஏன்னா அப்போ அவசர நிலை காலங்களில் முதலமைச்சர் இருப்பதில்லை. கீழ்கண்டவற்றை தவறாக குறிப்பிட்டுள்ளதை கண்டுபிடி. மற்றதெல்லாம் சரியா இருக்கு. ஆப்ஷன் சி உயிர் வாழும் உரிமை விதி பதினாலு என்பது தவறு. இந்தியாவில் முதன் முதலில் இன வாரியாக தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்திய சட்டம் இன வாரியாக இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் அமைப்பு தேர்வர் குழு. கீழ்கண்டவற்றுள் சட்டத்தின் ஆட்சி பற்றிய தவறான கூற்று எது? அதிகாரிகளுக்கு சிறப்பு தகுதி என்பது தவறான கூற்று. ஸோ இன்னைய கிளாஸ் இதோட முடிவடையுது. உங்களுக்கு பிடிஎஃப் அதெல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸுமே எஸ்ஆர் எக்ஸாம்ஸ் என்ற சேனலில் நாங்கள் Tnpscக்கு மட்டுமே உரித்தான வீடியோஸ் போட்டுட்டு வரோம். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் தரேன். Thank you for வாட்சிங்.